ஹலோ, வாங்க Amammavin Asathal சேனலுக்கு. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாப்பாடு மட்டன் வாங்கியிருக்கோம். மட்டன் சுக்கா பண்றேன். அது எப்படி பண்றேன்னு பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு காலையில் போய் மட்டன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. மட்டன் வாங்கிட்டேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி அவனே கட் பண்ணி கொடுத்துட்டான். நல்லா க்ளீன் பண்ணிட்டு குக்கரில் போட்டு வேக வைக்கலாம். மட்டன்லாம் க்ளீன் பண்ணி இதில் போட்டிருக்கோமா. நல்லா அலசிட்டு மட்டன் சுக்கா பண்ண போகிறோம். அதனால் நிறைய வெங்காயம் தக்காளி வேண்டாம். 2 வெங்காயம் ஒரு தக்காளி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போடலாம். வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி கட் பண்ணிட்டேன். பொடியெல்லாம் அரியணும்னு இல்லைம்மா, இவ்வளோ பெருசாக அரிஞ்சால் கூட போதும். பெருசு பெருசாக அரிஞ்சால் கூட இது மட்டன் கூட போட்டால் வெந்துடும் சேர்ந்து. ஒரு வெங்காயம் 2 தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், கலந்த மிளகாத்தூளுமா பாருங்க 1. காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் பெரிய ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் போட்டுக்கேன். இந்த வெறும் மிளகாத்தூள் இது வந்து ஒரு 1.5 ஸ்பூன். உப்பு போட்டுக்கலாம். இந்த அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை குக்கர் மூடி போட்டு ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ்ல வச்சிடலாம். ஒரு 4-5 விசில் வரட்டும். அப்புறமா ஒரு 4-5 விசில் வரட்டும். அப்படியே வேகட்டும். இப்போ 4-5 விசில் வந்தவொடனே இறக்கிட்டு ஸ்டீம் போனவொடனே எடுத்து சுக்கா பண்ணலாம். இந்த பக்கம் நான் பருப்பு ஊற வச்சிருக்கேன். சாம்பாருக்கு கிள்ளி போட்ட சாம்பார், ரசத்துக்கு புளி ஊற வச்சிருக்கேன். ரசம் வச்சுட்டு கிள்ளி போட்ட சாம்பார் சுக்கா வறுவல் செய்ய போறேன்.
இது 4 விசில் வந்தது, இறக்கி வச்சுட்டோம்மா. இது 4 விசில் வந்து இறக்கி வைக்கிறதுக்குள்ள சாம்பார் வச்சுட்டேன். இதில் ஊற்றி வச்சது சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ரசம் சாதம் வச்சுட்டேன். இப்போ இது Mutton chukka தான் நம்ம பண்ணணும். இது பாருங்க, திறந்து பார்க்கலாம். மட்டன் நல்லா வெந்து நல்லா வந்துருச்சு. இப்போ நம்ம இதை தாளிக்கணும். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஆயில் போட்டுக்கலாமா? ஆயில் போதும். இதுலேயே கொஞ்சம் கொழுப்பாக இருக்குது, அதனால ஆயில் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். நாங்கள் ஆயில் கம்மியாக தான் சேர்த்துக்குவோம் எப்பவுமே. நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே ஒரு 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கோமா, அதை போட்டுக்கலாம். இப்போ தண்ணியை மட்டும் முதல்ல விட்டுக்கலாம். ஒரு சிலர் வந்து பட்டை சோம்பு லவங்கம் அதெல்லாம் போடுவாங்க. நான் சுக்காக்கு வெறும் கடுகு தான் போடுவேன், அதுதான் நல்லா இருக்கும். தேவைப்பட்டவங்க பட்டை சோம்புலாம் போட்டுக்கோங்க. நான் எதுவுமே போட மாட்டேன், வெறும் கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிப்பேன். இந்த டேஸ்ட் தனியா இருக்கும் சுக்காக்கு. இந்த தண்ணியெல்லாம் இதில் எடுத்துடலாம். இந்த தண்ணி கொஞ்சம் சுண்டின உடனே மட்டனை போட்டு மிளகு போட்டு நல்லா சுக்காவாக பண்ணிக்கலாம். தண்ணியோடவே இந்த மட்டனையும் கொட்டினோம்னா மட்டன் ரொம்ப குழஞ்ச மாதிரி ஆயிடும். அதனால தண்ணி நல்லா சுண்ட உடனே இதை போட்டோம்னா இன்னும் டேஸ்டாகவும் இருக்கும், மட்டனும் முழுசு முழுசா இருக்கும். கொஞ்சம் தண்ணி சுண்டட்டும். பரவணும். இது பாருமா, நல்லா இந்த மாதிரி சுருண்டு வந்துருச்சு. இப்போ மட்டன் எடுத்து கொட்டிடு, இதில் போட்டுடலாம் மட்டன். இப்போ இதை நல்லா சுக்காவாக கலரணும். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் 3 நிமிஷம் கலருவோம். இந்த மாதிரி ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கே எப்படி நல்லா தக தக நல்லா இருப்பாருங்க. இதுல மிளகுத்தூள் போடலாம். இப்போ வந்து நல்லா கறி இந்த மாதிரி ஆயிடுச்சுமா. இப்போ மிளகுத்தூள் போட்டுக்குவோம். நல்லா மிளகு நல்லா தூவிட்டு நான் ஆயில் கொஞ்சம் தான் போட்டேன். பாருங்க அந்த கொழுப்பே எப்படி வந்திருக்கு. ஆயில் கொஞ்சம் தான் போட்டேன். இந்த மாதிரி செஞ்சு சாம்பார், மிளகா கிள்ளி சாம்பார் வச்சுட்டு சாதம் சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ அருமையா இருக்கும், சூப்பரா இருக்கும். கூட ரசம் வச்சுக்கிட்டு வெறும் சாம்பார், மிளகா கிள்ளி சாம்பார் ரசம் இது வச்சு இந்த மாதிரி வச்சுட்டு சாப்பிட்டீங்கன்னா போதும், அவ்வளோ நல்லா இருக்கும் டேஸ்டா. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்க. இப்போ லாஸ்ட்ல கொத்தமல்லி போட்டுக்க. கொத்தமல்லி போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாம்மா. எப்படி இது பாருமா. இந்த சண்டே இதான் எங்கள் வீட்டில் சமையல். வாங்க சாப்பிடலாம். இன்னைக்கு சாதம் சாப்பாடு சூடாக வச்சுருக்கேங்க. சுட சுட சோறு, சாம்பார், வெறும்னா கிள்ளி போட்ட சாம்பார், ரசம், Mutton chukka வறுவல். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா இந்த மிளகா வெறுமே போடாம வெறும் மிளகா கிள்ளி சாம்பாருக்கும் இந்த ரசத்துக்கும் இந்த சுக்கா வறுவல் அவ்வளோ நல்லா இருக்கும். சாப்பிட்டா ஒரு தட்டு சாப்பிட்றவங்க ரெண்டு தட்டு கூட சாப்பிடலாம், அவ்வளோ சூப்பரா இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லுங்க இன்றைய சமையல். இந்த Mutton chukka செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.